அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த மாதிரி எப்போவுமே எக்ஸல் சீட்லேயே நாம் குறிச்சிட்டு இருக்க முடியாது. அதனால் இந்த மாதிரி ஒரு நோட் ஒன்று வாங்கிக்கிங்க. வீட்டில் யாராவது பெரியவங்களோ இல்லாட்டி வீட்டில் இருக்கிற சும்மா இருக்கிறவங்க யாராவது இருந்தாங்கன்னா அவங்ககிட்ட இந்த நோட்டை கொடுத்து அந்த நோட்டில் இப்போ பார்த்தீங்கன்னா முன்னால் இந்த மாதிரி தலைப்பு போட்டுக்குங்க, 2025 ஆடி முதல் கர்ப்போட்ட தரவுகள். ஏன்னா நாம் நோட்டு ஒவ்வொரு வருஷம் பார்க்குறப்ப நிறைய நோட்டு வந்துகிட்டே இருக்கும். அப்போ எது எந்த இதுன்னு தெரியாது. அதனால் இந்த மாதிரி 24 ஜூன் 2025 ஆடி நாலாவது, ஆடி 23 13 ஜூலை ஞாயிறு வரைன்னு போட்டுக்கிட்டு நாம் இதை இப்போ பார்த்தோம்னா நாங்கள் நேற்றுலேருந்தே கருப்போட்ட தரவுகள்லாம் எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். ஆடி 2ல் சும்மா இது நாங்கள் ஒரு இது எப்படி வடிவமைக்கிறது சொன்னால் இந்த ஷீட்டில் பார்த்தா இப்படி 6 இதாக போட்டோம். இந்த சைடில் ஆரம்பிக்கிற நேரம் முடிகிற நேரம் அப்படி போட்டு இது வந்து ஒரு 6 இப்போ இது போட்டோம்னா ஒரு நாள் 144 நிமிஷம், இப்படி 144 நிமிஷம். இப்படி ஒரு பேஜில் பார்த்தோம்னா 3 நாளைக்கு குறிக்கலாம். இந்த இடத்துல இப்போ எங்கள் இதில் தூறல் இப்படி பேஞ்சுது, காற்றோட போக்கும் நாம் தென்மேற்கு பருவக்காற்றுன்னு இப்படின்னு எழுதிக்குவோம். எழுதிட்டு இந்த சைடில் நாம் அந்த சமயத்தில் என்னென்ன மழை வருதா வரலையாங்கிறத நோட் பண்ணுறதுக்காக இந்த இடத்த பிளாங்காக விட்டுறோம். இப்படியே பார்த்தீங்கன்னா நாம் காலையில் 6 மணிக்கு 24 நாலாம் தேதி செவ்வாய் வந்துட்டு ஃபஸ்ட்டு 6 இது, அடுத்தது 6, இப்படி 6 6ஆக பிரித்து 3 நாளைக்கு ஒரு இது. இந்த இடத்துல நாம் பிளாங்காக விட்டுருக்குறோம், என்றைக்கு அந்த மழை வருதுங்கிறத நாம் நோட் பண்ணுறதுக்காக. ஏன்னா இந்த இது தரவு எடுத்துகிட்டு அப்படியே விட்டுறக்கூடாது. அந்த சமயத்தில் வர்ற மார்கழி இந்த 19ஆம் தேதி, அதாவது டிசம்பர் 19ஆம் தேதி, மார்கழி 28ஆம் தேதி டிசம்பர் 19ஆம் தேதி அந்த மழை வருதான்னு இங்கே நாம் செக் பண்ணணும். அதுக்காக தான் இந்த இது. இப்படி நாம் பார்த்திங்கன்னா இது 4வது நாள், அதாவது புதன்கிழமை 4வது 144 நிமிஷம். இப்போ அதாவது சாயந்தரம் 8 மணிலேருந்து 8:24லேருந்து இந்த இது வருது. பார்த்துங்க. இப்படித்தான் நீங்களாக அதை குறித்து வச்சுக்கிட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். இப்படியே ஒரு பக்கத்தை விட்டுட்டு அந்த இடத்துல அங்கே மழை வருதா இல்லையாங்கிறத நம்ம நோட் பண்ணணும். இப்படி ஒவ்வொரு நாளைக்குமா நம்ம பார்த்தீங்கன்னா இங்கே மேலே தேதி, அது என்ன என்னைக்கு எடுக்கிறோம், இது என்னைக்கு அந்த மழை வருதுங்கிறத நம்ம நோட் பண்ணணும். இப்படி நாம் முதல்ல இதை போட்டு வச்சுக்கலாம். எக்ஸல் ஷீட்டில் இருக்கிறத அப்படியே வாத்து வரிசையாக இந்த மாதிரி போட்டு வச்சிட்டோம்னா நாம் அந்தந்த நேரத்தில் எப்படி மழை வருதா இல்லையாங்கிறத இந்த மாதிரி நாம் நோட் பண்ணி வச்சுக்கலாம். பார்த்தீங்கன்னா இப்போது இன்றைக்கி திங்கக்கிழமை காலையிலேருந்து இங்கே நாங்கள் நோட் பண்ணிகிட்ருக்குறோம். இப்போ 4 மணி, இப்போ நைட்டு நான் இப்போ சாயந்தரம் 4 மணி, இப்போ 6 மணி, 7 மணி வரைக்கும் எடுத்துருக்குறோம். இப்போது நாம் அடுத்தது அப்படியே தொடர்ந்து எடுப்போம். இந்த மாதிரி தான் நாம் இதை வச்சுட்டு சாயந்தரம் ஆனோன்னே ஒரு நேரம் அதையெல்லாம் எடுத்து இதில் ஃபில்லப் பண்ணி இப்போ இது பண்ணி நாம் சேவ் பண்ணி வச்சுக்கலாம். சரிங்களா? இப்படி நாம் இந்த கர்ப்போட்ட தரவுகளை எடுத்துட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நன்றி.